Nagpur வன்முறையால் ஏற்பட்ட சேதத்திற்கான செலவானது கலவரத்தில் ஈடுபட்டவர்களிடமிருந்தே பெறப்படும் என்று மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர Fadnavis அதிரடியாக அறிவித்துள்ளார். மகாராஷ்டிராவின் சத்ரபதி சம்பாஜி மாவட்டத்தில் இருக்கும் அவுரங்கசீப்பின் கல்லறையை இடிக்க வலியுறுத்தி மத்திய நாக்பூரின் சிட்னிஸ் பூங்கா பகுதியில் விஸ்வ ஹிந்து பரிஷத், பஜ்ரங் தள் ஆகிய அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. இந்த போராட்டத்தில் ஒரு சமூகத்தின் புனித நூல் எரிக்கப்பட்டதாக வதந்தி பரவியதை அடுத்து இரு பிரிவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அது ஒரு கட்டத்தில் வன்முறையாக மாறி பல வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டன. அதை தடுக்க வந்த போலீசார் மீதும் கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் பல காவலர்கள் படுகாயமடைந்த நிலையில் போலீசார் தடியடி நடத்தி போராட்டத்தை கலைத்தனர். இந்நிலையில் Nagpur வன்முறையால் ஏற்பட்ட சேதத்திற்கான செலவானது கலவரத்தில் ஈடுபட்டவர்களிடம் இருந்தே பெறப்படும் என மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர Fadnavis அறிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், Nagpur கலவரத்தை உளவுத்துறையின் தோல்வி என்று கூற முடியாது. ஆனால் உளவுத்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்கலாம். அந்த கலவரத்தின் போது போலீசாரை தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சிசிடிவி காட்சிகள், வீடியோ பதிவுகளை ஆய்வு செய்து இதுவரை நூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் பனிரெண்டு சிறுவர்கள் உள்ளிட்ட தொன்னூற்றி இரண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மார்ச் முப்பதாம் தேதி நாக்பூருக்கு பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை திட்டமிட்டபடி நடக்கும் என்று தேவேந்திர Fadnavis தெரிவித்தார். சென்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை எதிர்த்து நடந்த போராட்டங்களின் போது ஆரம்பித்த தற்போது வரை கலவரங்களில் ஈடுபட்டு பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath அறிவித்து செயல்படுத்தி வரும் நிலையில் இப்போது மகாராஷ்டிரா முதல்வரும் அதே போன்ற அறிவிப்பை வெளியிட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது.